வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா அவர்கள் வந்து பொதிகை மலையிலேருந்து பழங்குடியின மருத்துவர்களில் ஒருவர். இவங்க அப்பா தாத்தா அனைவருமே வந்து அண்ணன் தம்பி கூட மருத்துவம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பச்சிலை வைத்தியம் என்று சொல்லக்கூடிய மூலிகை வைத்தியம். இது நீங்களா இங்கே பார்க்குறது மட்டும் இல்லாமல் அநேக இடங்களுக்கு ஒரு சில நோயாளிகள் தன்னுடைய இடத்துக்கு கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களை அழைச்சிக்கிட்டு போய் கூட ட்ரீட்மெண்ட் செய்ய வச்சுக்கிறாங்க. இவங்க இடத்துக்கு வர்றது என்ன ஒரு சிக்கல்னா, இவங்களை வந்து ஃபோனில் நம்ம எதுவும் தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை. தொடர்ந்து வந்து நேரடியாக தான் வந்து பார்த்தாகணும். அதாவது நம்ம திருநெல்வேலியிலேருந்து ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. காரையார்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மேலே, அதாவது பொதிகை மலையோடைய ஸ்டார்டிங் அதுதான், பொதிகை மலையில் இருக்காங்க இவங்கெல்லாம். ஸோ இவங்க அண்ணனும் நம்மளுடைய காயக்கல்பம் டிவியில் தொடர்ந்து இப்போது பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா அவர்களும் வந்து மருத்துவ குறிப்பு ஏற்கனவேயும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஐயா கிட்ட இந்த வயிறை எப்பவும் வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வயிறு எப்பவும் சுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன வழி? வயிறு சுத்தமானாலே வந்து பெரு அநேக நோய்கள் வந்து இல்லாமல் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
அந்த வயிறை வந்து இயற்கையான முறையில் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழி? அல்லது ஒரு சில மூலிகைகள் எடுத்துக்கிட்டாலும் சுத்தமாயிடும் அப்படின்னு சொன்னால் சிறப்பு.
அதாவது எப்பவுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கவும் முடியும். அது வயிற்றுக்குள்ளே உள்ள உள்ளே இருக்கிறதாய பிரச்சனைகளை கம்ப்ளீட்டாகவே கிளியர் பண்ணி தகனக்குறைவு இருந்தால் கூட அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த மாதிரிப்பட்ட இதுக்கு வந்து முருங்கைப்பட்டை, மிளகு, இஞ்சி, வெத்தலை, வெள்ளைப்பூண்டு, இது அஞ்சையும் நம்ம ஒன்று சம எடை எடுத்து சதைச்சி போட்டு நம்ம ஒரு இரநூறு மில்லி தண்ணியில், இரநூறு ஐநூறு மில்லி தண்ணியில் நம்ம அதை அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு அதை ஐம்பது மில்லி ஆக்கி அந்த இதை சாப்பிட்டோம்னாக்கி
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஐநூறு மில்லியை ஐம்பது மில்லி ஆக்கணும்.
ஐம்பது மில்லி ஆக்கணும்.
ம் ம்
ஆக்கிட்டோம்னாக்கி இந்த ம மருந்துடைய பவர் ஏறிடும்.
ஓ
பவர் ஏறி வரும்போது அரை கிளாஸ் நம்ம அதில் வந்து அரை கிளாஸ் வரும்போது நம்ம அதை இறக்கி ஆற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டோம்னாக்கி நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்க எந்த பிரச்சனையுமே இருக்காது.
ம் ம்
வயிறு கம்ப்ளீட்டாகவே சீராயிரும். மலச்சிக்கல் மலச்சிக்கல் இருக்காது. அதாவது வெளியே மலம் வந்து ம எதுவும் இருக்காது. அது ம மலம் கிளியாகவே வெளியே போயிடும். வயிற்றுக்குள்ளே வந்து ம செமிக்காத அளவுக்கு எதுவும் கடந்தால் கூட அதை செமிக்க வச்சு அதையும் வெளியே கிளியர் பண்ணிடும்.
ம் ஓ
அவ்வளோ பவர் இந்த அஞ்சு மருந்துக்கும் இருக்குது.
ஓ ஓ ஓ இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாமா?
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இதை கொடுத்தோன்னா அவங்க பிரச்சனைகளை கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிரும்.
இல்லை, இப்போ சின்ன குழந்தைங்க, இப்போ பெரியவங்களுக்கு ஐம்பது மில்லி அளவுக்கு அப்படியே குடிக்கணும்.
சின்னவங்களுக்கு அதாவது சின்ன பிள்ளைகள்னா ஒரு பத்து மில்லி.
ஒரு பத்து வயசு குழந்தையா?
இப்போ இல்லை, பிறந்து ஒரு வயசு ஆன குழந்தைக்கும் இது கொடுக்கலாம்.
ஓ ஓ அவங்களுக்கு எவ்வளோ தர்றது?
அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூனு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஆ, ஒரு ஜி சர்க்கரை அள்ளக்கூடிய ஸ்பூன் அளவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அதாவது பத்து வயசு குழந்தைன்னா அதே மாதிரி ஸ்பூனுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூனு.
ஒரு பத்து வயசு குழந்தை என்ன? ஓகே. ஆ
பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது மில்லி.
ஆ ஆ ஆ
இவங்க இதை க கண்ணி வச்சு சாப்பிட்டோம்னாக்கி இவங்க வ வயிற்றுக்குள்ளே உள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிரும்.
ஓஹோ ஆ ஆ. இப்போ அல்சர் நோய் உள்ளவங்களும் இதை குடிக்கலாம்.
அல்சர் நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்டு அந்த வயிற்றை க கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அல்சருக்குள்ள ம மருந்து சாப்பிட்டோம்னா க கரெக்டாக அந்த மருந்து வேலை செய்யும்.
ஆ. ஓஹோ ஓ.
ஏன்னா இந்த அல்சர்,
அதாவது வைத்தியர்கிட்டேருந்து வாங்கக்கூடிய மருந்தை இந்த கஷாயத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணுன்றீங்க.
ஆமாம், இந்த கஷாயத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டோம்னாக்கி, ஏன்னா நான் இதை எதுக்காக சொல்லுதோம்னா இந்த அல்சர் உள்ளவங்களுக்கு வந்து இந்த அந்த அல்சருக்கு, அதாவது அந்த புண்ணுக்கு மேலே வந்து பாடை மாதிரி ஒட்டியிருக்கும்.
ம். ஆ. ம்.
நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலுமே இந்த பாடையானது வந்து இருக்கிறதுனால இந்த மருந்து உள்ளே வேலை செய்யாது.
ம். ஓஹோ. ஆ.
இந்த கஷாயத்தை சாப்பிட்டோம்னாக்கி அந்த பாடை மாதிரி இருக்கிறது கம்ப்ளீட்டாகவே வெளியேறும்.
வெளியேறிடும்.
வெளியேறினதுக்கு உடனே இந்த அந்த அல்சர் வந்து கிளியராக இருக்கும், நான் தான் இருக்கேன் இப்போ அப்படின்ட்டு அது எடுத்து காமிக்கும்.
ஓஹோ.
அப்போ நம்ம அதுக்குண்டான ம மருந்தை சாப்பிடும்போது இது டக்குன்னு இந்த ம மருந்து இந்த இதை வேலை செய்து கம்ப்ளீட்டாகவே கிளியர் பண்ணிடும்.
ஆ. வேலை செய். ஸோ இதுக்கு தான் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பெரும்பாலும் எந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியா இருந்தாலும் பேதி எடுக்கணும்னு சொல்கிறதோ.
ஆமாம்,
ஓ. ஆனால் இந்த இந்த கஷாயம் குடிச்சா எதுவும் பேதி எதுவும் ஆகுமா?
ஆகாது.
அதெல்லாம்
அதாவது கஷாயத்தை சாப்பிட்டாலுமே நம்ம நார்மலாக எப்பவும் போகிற மாதிரி தான் போகுமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது.
பரவாயில்ல, அப்பா ஜாலி ஜாலி தான் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், அது அதை அதை மாதிரி தான். ஏன்னா இந்த புண்ணு இதனுடைய மேலே உள்ள அந்த பாடை மாதிரி இருக்கிற அந்த புண்ணினுடைய அந்த அழுக்கு வந்து மேலே பாடை மாதிரி அப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நம்ம இந்த கஷாயத்தை சாப்பிட்டு வந்த உடனே இந்த இதை மொத்தமுமே நம்ம இப்படி சுரண்டி எடுக்கிற மாதிரி இதை பூராவே கிளியர் பண்ணிடும்.
ஆ ம். சிறப்பு. ஆ.
அப்போ அதை அதை வெளியேற்றினதுக்கப்புறம் நம்ம அல்சருக்குள்ள மருந்து சாப்பிட்டோம்னா உடனே அதை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay. வேற நோய்கள் உள்ளவங்களா இருந்தாலும் இதை செய்யலாமா? அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்க.
வேற ம யார் வேணாலும் பயன் பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஆ ஆ.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்.
பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ எதுவுமே இருக்காது.
பத்தியம் ஏதாவது இருக்கணுமா?
பத்தியம் வேண்டாம், தேவையில்லை.
தேவையில்லை. ம். சிறப்புங்க, மிக்க நன்றி.
நன்றி. ஏன்னா இது அவ்வளோ அவ்வளோ சக்தி வாய்ந்த ம மருந்தும் நம்ம அதை உபயோகிக்கிற விதமும் தான். இந்த மருந்தால் இது எனக்கு குணம் அடையணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கூட நமக்கு மனசுக்குள்ளே காணும். அதாவது நம்பிக்கை இல்லைன்னா நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலும் எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த மனசுக்குள்ளே எனக்கு இந்த மருந்து சாப்பிட்டோன்னு எனக்கு இது குணம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம மருந்து அந்த மருந்தை சாப்பிடக்கூடிய மனசுக்குள்ளேயும் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் ஈஸியாக அந்த மருந்து வேலை செய்யும். நம்பிக்கை இல்லை, அதை ஏனோ தானோ இருந்ததாக்கி அது வந்து வேலை செய்யாது. அது வேலை செஞ்சாலும் அது வேலை செய்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்.
நான் இந்த மருந்து சாப்பிட்டா எனக்கு என்ன நோய் குணமாயிட்டு அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு உடனே அதை வரணும்னா அந்த மன நம்பிக்கை இருக்கணும். அந்த மன நம்பிக்கை மனசுக்குள்ளே இருந்தால் தான் அந்த எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரிதான், மனசுக்குள்ளே நான் நம்பிக்கையோடு சாப்பிட்டோம்னா அந்த நம்பிக்கையோடு அதை கிளியர் பண்ணிடும். அதாவது நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலுமே நமக்குங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே இல்லை அப்படின்னாக்கி அந்த மருந்து சாப்பிட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்பிக்கையோடு சாப்பிட்டோம்னா அந்த மருந்து நான் அந்த நம்பிக்கையோடு அது வேலை செய்யும்.